நான்கு எழுத்து சொற்கள் எளிதா கடினமா?
எளிதுமில்லை, கடினம் கடினமும் இல்லை.
தப்பு தான்பா, நான் கேட்டது தப்பு தான். முதல் சொல், முதல் எழுத்து.
இயல்பு.
இயல்பு.
இலக்கு.
இலக்கு. எட்டு மதிப்பெண்கள். இப்ப இரண்டாவது சொல்லுக்கான வாய்ப்பு.
கூச்சம்.
கூச்சம்.
புளியரை.
கூ நெடில். இதுல குறைவான சொற்கள், ஆனா எல்லாம் தெரிந்த சொற்களா இருக்கிறதா நான் நினைக்கிறேன். நீங்க விட்ட சொல் என்னன்னு பார்ப்போம். தெரியுமா அந்த சொல்?
தெரிந்த சொல்.
எளிதான சொல் தானே?
எளிதான வாய்ப்பு.
இப்ப மூன்றாவது வாய்ப்பு, திரைய பாருங்க.
மன்மதா.
மன்மதா அப்படின்றியா? நீ விவரமான ஐந்தெழுத்து சொல்ல நாலா குறுக்கி இருக்க. நீ தவற விட்ட சொல் என்ன? மச்சம். மச்சம்னா இரண்டு பொருள் குறைந்தது இருக்கு. என்னன்னு சொல்லு. ஒன்னு சொல்லு.
ஒன்று உடலில் அடையாளம்.
அடையாளம். சரி, இன்னொன்று மச்சம் என்றால் மீன் என்று ஒரு பொருள் இல்லை?